அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி ரெண்டு புள்ளி மூன்றில் இரண்டாவது கணக்கு. எக்ஸ் ஆனது மட்டு பதினேழின் கீழ் பதிமூன்றுடன் ஒருங்கிசைவாக உள்ளது. அதாவது மட்டு பதினேழின் கீழ் எக்ஸ் ஆனது எக்ஸ் கான்கிரண்ட் மட்டு பதினேழின் கீழ் பதிமூன்றுடன், அப்போ பதிமூணுடன் ஒருங்கிசைவாக இருக்குது மட்டு பதினேழு. ஓகேங்களா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உள்ளது எனில் ஏழு எக்ஸ் மைனஸ் த்ரீ ஆனது எந்த எண்ணுடன் ஒருங்கிசைவாக உள்ளது? அதாவது ஏழு எக்ஸ் மைனஸ் த்ரீ ஒருங்கிசைவு மட்டு பதினேழு எந்த எண்ணுடன்? எந்த எண்ணுனா எது? இங்கே இருக்குது. இந்த இதை வந்து நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம்? ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? நமக்கு தெரியும் formula A minus B by M equal to கேன்னு எழுதுவோம். ஸோ அதே மாதிரி எழுதிக்கலாம். எக்ஸ் மைனஸ் பதிமூன்று பை மட்டும் என்ன வருதுங்க? பதினேழு ஈக்குவல் டு கே. ஒரு ஏதாவது ஒரு மிகை முழு எண் தான் கேன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? அடுத்த ஸ்டெப்பு எக்ஸ் மைனஸ் பதிமூன்று ஈக்குவல் டு பதினேழு கே, எக்ஸ் ஈக்குவல் டு பதினேழு கே மைனஸ் மைனஸ் பதிமூணு இந்த சைடு வந்து என்னவாயிடுங்க? ப்ளஸ் பதிமூன்று ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல ஒன்று அப்படின்னு நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணோன்னா என்ன வந்துடும்? பதினேழு இன்ட்டு ஒன்று பதினேழு, பதினேழோட பதிமூணு கூட்டினா முப்பது. அப்போ எக்ஸுடைய மதிப்பு என்னது? முப்பது. இப்போ முப்பது கண்டுபிடிச்சிட்டோம். இந்த எக்ஸுடைய மதிப்பை நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம்? எக்ஸுக்கு பதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ ஏழு முப்பது, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுனா இரநூத்தி பத்து மைனஸ் மூன்று கான்கிரண்ட் ஒய் மட்டு பதினேழு. நமக்கு தெ இரநூத்தி பத்தில் ஏழை கழிச்சு மூணை கழிச்சிட்டா என்ன வருங்க? இரநூத்தி ஏழு கான்கிரண்ட் ஒய் மட்டு பதினேழு. ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும் இது வகுப்படும் எண், இது வகுக்கும் எண், இது வந்து மீதி. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த இரநூத்தி ஏழை டைரெக்டாகவே என்ன பண்ணிடலாம்? வகுக்கலாம். எதால் வகுக்க போகிறோம்? பதினேழால். அப்போ இருபதில் எத்தனை பதினேழு இருக்கும்? ஒரு பதினேழு இருக்கும். மீதி என்ன வந்துருங்க?
இருபதில் பதினேழு போயிடுச்சுன்னா மீதி மூன்று இருக்கும். மூன்றுனா முப்பத்தி ஏழு. ஈர் பதினேழு முப்பத்தி நாலு வந்துடும். மீதி என்ன வரும்? மூன்று. இப்போ இங்கே ஒய்ன்றது நமக்கு என்னன்னு தெரியும்? மீதின்னு தெரியும். அப்போ இங்கே என்ன மீதி வந்திருக்கு? மூன்று. அப்போ இதனுடைய ஆன்சர் என்னது? ஒய் ஈக்குவல் டு மூன்று. ஸோ இப்போ நம்ம எடுத்து எழுதிக்கணும். மூன்றுடன் ஒருங்கிசைவாக இருக்கும் அப்படின்னு எடுத்து எழுதிக்கிட்டால் போதும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்னா. Thank you to all.